ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான ரிஷபராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு ரிஷப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் கிடையாது, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசியில முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரிய பகவான் கூட்டணி அமைக்கப் போகிறாரு. முப்பது நாட்கள் தான் அப்படின்னா கூட முப்பது ஆண்டு காலம் போல சிலர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறதுங்க. அத்தகைய மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய கூட்டணியை பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசிலையும் அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்குங்க. அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பிறரிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கையாள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பது அரிதான செயலாகவே தென்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. கூடுதலாக உழைத்தால்தான் நஷ்டம் ஏற்படாம உங்களால் தவிர்க்க முடியும். தொழில் ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தும் போது பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தாங்க இருக்கும். புதிய முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைப்பது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். அதே சமயம் உங்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தா அதை எந்த அளவுக்கு கவனத்தோடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி காண்பீங்க. எந்த அளவுக்கு கவனக்குறைவாக நீங்கள் செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க பணியிடத்தில். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவனத்துடனும் கொஞ்சம் திட்டமிட்டும் செயலாற்ற வேண்டியது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பிளான் செஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத விருந்தினர்களினுடைய வருகை உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கலாம். குடும்பத்தோடு வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். சந்தோஷத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் சுப செலவுகள் அடிக்கடி ஏற்பட செய்யும். அதே மாதிரி தூக்கம் கெட்டதை தவிர வேற எந்த கெடுதலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பெரிதளவில் உங்களுக்கு நடக்காது. அதே சமயம் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் அலட்சியத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையுமே சரிங்க, செயல்கள்லையும் சரிங்க, நீங்கள் அவசரம் காட்டவே கூடாது. எல்லா விஷயத்திலையுமே நிதானமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பெரியவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க பாருங்க. அதே சமயம் சொந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க. அப்படி நம்பக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாமீன் கையெழுத்து யாருக்காகவும் போட வேண்டாங்க. யாரை நம்பியும் இந்த மாதத்தில் நீங்கள் கடன் கொடுக்க கூடாது. யாரிடமிருந்தும் நீங்கள் கடன் வாங்கவும் கூடாது. அப்படி நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடன் பெருகி கொண்டே போகுமே தவிர அவ்வளவு சீக்கிரத்தில் அடைபடாது. அதே சமயம் இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவும் இழுபறியாகவே இருக்கும். அவ்வளவு எளிதில் உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயம் கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்து நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது மனசுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு பிடித்ததை சமைத்து சாப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மன நிறைவான காலமாகவும் இருக்குங்க. விடுமுறை நாள் அப்படிங்கிற வரும் பொழுதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக செயல்படுவீங்க. வீட்டு வேலைகளை எல்லாம் கவனிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். வீட்டை பராமரிக்கிறது மற்றும் வீடுகளை வந்து புதுப்பிக்கிறது, அப்படி இல்லைன்னா புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் நீங்கள் மாத பிற்பகுதியில் ஈடுபடுவீங்க.
அதே மாதிரி அனைத்து விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். இருந்தாலும் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குது. மாதத்தினுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இப்படி வந்து அடிக்கடி உண்டாகி கொண்டே இருக்கும். ஆனால் மாசி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது ஒரு மன நிறைவான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள அன்பும் அந்யோன்யமும் இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கும். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா தொலைபேசி எண் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் அமையுங்க. இருப்பினும் வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். அதே சமயம் பெண்கள் சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நிதி நிலைமை பிற்பகுதியில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் உயர்ந்து காணப்படலாம். அதே மாதிரி எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக வசூலாகாத கடன் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் வசூலாக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அவர்களிடம் வசூல் செய்ய சில முயற்சிகளை நீங்கள் இந்த மாதம் மேற்கொள்ளலாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. புதிய புதிய யுக்திகளை அறிமுகப்படுத்தி அசத்துவீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதி வியாபாரம் ரொம்பவும் நன்றாக நடக்கும். ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்காது. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உடனே உடைந்து விடாதீங்க. மனதை உறுதியோடு வைத்துக் கொள்ளுங்க. நீங்க நினைத்ததை சாதித்து காட்ட முடியும். மேலும் தோல்வி அடைஞ்சதால வாழ்க்கையே முடிய போவது கிடையாதுங்க. அதனால கஷ்டங்களை கண்டு பயப்படாம இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்க துணிச்சலா செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசுவீங்க. யாரை கண்டும் பயப்பட மாட்டீங்க. உங்கள் எதிரில் நிற்கிறவங்க யார் அப்படின்னு கூட யோசிக்க மாட்டீங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிவிடுவீங்க. இதனால புதிய எதிரிகள் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இந்த தைரியம் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். இருப்பினும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் மன திருப்தியோடு எல்லா வேலைகளையும் செய்து முடிச்சிடுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். ஆனாலும் மனதில் ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்க பெறும். குடும்பத்தோடு ஒன்றாக சேர்ந்து இந்த மாதம் சந்தோஷமாக நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பும் அமையப்பெறும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் பெண்கள் கொஞ்சம் கவனம் வைத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று.
பெண்களை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரர்கள் உறவு பலப்படுங்க. நீண்ட நாள் இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு ஒரு முடிவுக்கு வர உண்டான வழிகளை தேடி கண்டுபிடிக்கவும் இந்த மாதத்துல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நியாயமா நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. இதனால அடுத்தவர்கள் கண்ணுக்கு நீங்க பிரச்சனையா தெரியவும் வாய்ப்பு இருக்கு. புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. நாம நல்லவர்களாக இருக்கலாம், ஆனா நம்ம போலவே அடுத்தவர்களும் நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, அடுத்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. எதிரிகளை உருவாக்கி கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விடலாம். அதே மாதிரி சூரியன் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய மாசி மாதத்துல சில மோசமான விஷயங்கள் உங்களுக்கு நடந்தாலும் பல விதத்துல உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. வெளியூர் வெளிநாட்டுல சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வெளிநாட்டுல படிக்க நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறும். உங்களின் வருமானமும் உயரலாம். தொழில்துறையில பயணங்களால அதிர்ஷ்ட பலன் பெற முடியும். உங்கள் வேலையில புதிய இடமாற்றங்களை பெறுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. உங்கள் வேலையில வெற்றியை ருசிக்கவும் முடியும். உத்தியோகஸ்தர்கள் உயர் பதவிகளையும் அடைவாங்க. அதே சமயம் கூட்டாக நீங்க செய்யக்கூடிய வணிகத்துல சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய கடின முயற்சியின் நற்பலன்களை அடைவீங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். காதல் பெருகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. நேர்மறை ஆற்றலுடன் இந்த மாதத்துல இருப்பீங்க. இருப்பினும் இனம் புரியாத தவிப்பு இருக்கும். ஏதோ ஒரு மன அழுத்தம் காரணமா வேலைகளை சரியா செய்ய முடியாம சிக்கி தவிப்பீங்க. இருப்பினும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்படக்கூடிய பட்சத்துல அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவையாகவே நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இந்த மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சீதாராமரை வழிபட வாழ்க்கை வளமாகும். அதுபோல் சிவபெருமானை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகுங்க. விநாயக பெருமானை வழிபட்டு வர வளம் சேரும்.